இன்றைக்கி நம்ம மெலிஸ் யூடியூப் சேனலில் வந்து தூதுவளை துவையல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நான் இப்போ எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து தூதுவளை வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி நம்ம சுத்தம் செய்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும். ஒரு கிண்ணத்தில் வந்து உளுத்தம்பருப்பு, சோம்பு எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூனு, மிளகாய் வந்து ஒரு 2-3 மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, பூண்டு வந்து ஒரு 3, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயம். இவ்வளவு தான் நம்மளை வந்து தூதுவளை துவையல் வந்து நம்ம சேகரித்து வச்சுருக்கோம். இப்போ நான் அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா முதல்ல காஞ்ச மிளகாய் போட்டுட்டுனா கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் கலர் கொடுத்து மாறும். அல்லது உளுந்தோடு போட்டோன்னா சீக்கிரம் வந்து கலர் மாறாது. இப்போ வந்து உளுந்து போடணும். ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்து போடணும். இப்போ வந்து நம்ம இதோட சேர்த்து கிண்டும்போது மிளகாவும் நல்லா கலர் மாறி வரும். அப்புறம் உளுந்தும் சேர்ந்து அதோடு வறுபடும். முதல்ல நம்ம வந்து உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகா போட்டால் வறுபடாது. இப்போ வந்து கொஞ்சோண்டு சோம்பு போடணும். சோம்பு வந்து வாசனைக்கும் நல்லது, அது கொஞ்சம் சளிக்கும் நல்லது சோம்பு. அதனால் தூதுவளை துவையலோடு போட்டால் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், சளிக்கும் சோம்பு நல்லது. இது வந்து சளிக்கு, இருமலுக்கு எல்லாத்துக்கும் வாரத்துக்கு ஒரு 2 முறை நம்ம செஞ்சு சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. நம்மளும் பெரியவங்களும் செஞ்சு சாப்பிடலாம். அதே பாருங்கள், உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறி வருது. இப்போ காஞ்ச மிளகா அதோடு சேர்ந்து போட்டதுனால ரெண்டும் ஒன்றா வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து பூண்டும் இஞ்சும், பூண்டு இஞ்சி வந்து ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது. ஏன்னா பூண்டு வந்து குழஞ்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி வலுவலு டேஸ்ட் கொடுக்கும். லேசாக 2 கிண்டு கிண்டிட்டிங்கன்னா அந்த இதாகும். இதில் வந்து கொஞ்சம் புளி போட்டுடணும். கொஞ்சம் வாசனையாக வருது பாருங்கள் வறுக்கும்போது. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் பூவும் போட்டுடணும்.
இப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்குது. சோம்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் நல்லா சேர்ந்து வறுபட்டு வரும்போது, தேங்காவும் அதோடு சேர்ந்து வறுபட்டு வரும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இலையோடு போட்டால் அந்த ஈரத்தன்மை இருந்து அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இது கொஞ்சம் வறுபட்டதுனால நம்ம தனியாக அரைக்கும்போது நல்லா கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டு பிறகு நம்ம வந்து தூதுவளை போட்டு அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பும் நல்ல கலராக இருக்குது. காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறி வந்தோடனே நம்ம இனிமேல் எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ பாருங்க, கிண்ணத்தில் வந்து அதை வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, கடாயில் கொஞ்சம் அதே எண்ணெய் இருக்கும், அதிலே அந்த எண்ணெயிலே என்ன செய்யணும், ஒரு பிஞ்சு பெருங்காயம் போடணும். ஒரு பிஞ்சு போட்டிங்கன்னா அது கொஞ்சம், ஏன்னா அதோட போட்டால் ஒரு மாதிரி கட்டிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து தூதுவளை இலையை நம்ம இதில் போடணும். இப்போ இந்த ஈரத்தன்மையோடு அந்த இலையில வந்து ஒட்டிக்கும். இல்லாட்டி நீங்கள் அதில் போட்டிங்கன்னா வறுபடும் போது ஒரு மாதிரி கட்டியாக கருகிடும் சீக்கிரம். அது வறுபட்டால் அது ஒரு மாதிரி வந்து சேர்ந்து ஒன்றா சேர்ந்துக்கும், உருண்டை உருண்டையாக நிற்கும். அப்போ நம்ம கடாயில் வந்து அதை எடுக்கும்போது சுரண்டி எடுக்கணும். அதனால் இது வந்து இப்போ இதில் நீங்கள் அந்த எண்ணெயிலே போட்டிங்கன்னா அந்த இலையோடு ஒட்டிக்கும். நம்ம நல்லா நல்லா வதங்கி வரும். இப்போ பாருங்க, நல்லா சுருண்டுருச்சு பாருங்க. எவ்வளோ இலை போட்டால் இப்போ சுருண்டுருச்சு பாருங்க. வெங்காயமும் தெரியல பாருங்க, இலையோடு ஒட்டிடுச்சு. இனிமேல் அவ்வளோதான். ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது, கசக்கும். லைட்டாக வதக்கினா போதும். இனிமேல் நான் அம்மியில் வந்து அரைச்சி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு. மிக்ஸி இருந்தால் மிக்சியில் அரைக்கலாம். மிக்சினா ஒரு டேஸ்ட் இருக்கும், அம்மினா ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் வந்து அம்மியில் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டு நீங்கள் அதை அரைக்குங்க. தூதுவளை துவையல் வந்து அம்மியில் வந்து அரைச்சி ரெடியாக கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். எல்லாம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய், பெருங்காயம், சோம்பு, புளி எல்லாம் போட்டு அரைச்சி அம்மியில் வச்சு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சின்ன சேனலுக்கு நீங்கள் செஞ்சால் தான் உதவி. நான் மேலும் மேலும் இந்த வீடியோ போட முடியும். Thank you.